தினமும் தியானம் தினமும் ஆசீர்வாதம் என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கு தியானிப்பதற்காக சங்கீதங்களின் புஸ்தகத்தில் முப்பத்தி நான்காம் சங்கீதம் அதனுடைய பத்தொன்பது இருபது வசனத்தை கவனிங்கள். நான் வாசிக்கிறேன். நீதி சாரி சங்கீதம் முப்பத்தி நான்கு பத்தொம்போதும் இருபதும். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாய் இருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். அவனுடைய எலும்புகளை எல்லாம் காப்பாற்றுகிறார், அவைகளில் ஒன்றும் முறிக்கப்படுவது இல்லை. மேசியாவை பற்றிய ஒரு தீர்க்க தரிசன சங்கீதம். தேவன் தனக்குரிய அனைத்தையும் நமக்கு தருகிறார். அதனால்தான் அவர் அப்பான்னு கூப்பிடுறோம். யாரும் உலகத்துல கடவுளை கடவுளா தான் பார்க்கறாங்க. ஆனா வேதம் சர்வ வல்லமையுள்ள தேவனை நமக்கு அப்பாவாக அறிமுகப்படுத்துகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருக்கு இருக்கிற எல்லாம் நமக்கு சொந்தம். அப்ப இங்க என்னன்னா, அவரை நம்புகிற பிள்ளைகளுக்கு சில சமயங்களிலே வாழ்க்கையில பல துன்பங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அது தாவீதுக்கு வந்துச்சு. தாவீதுக்கு பல வகையான துன்பங்கள் வந்துச்சு. இங்க போட்டிருக்கு பாருங்க, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமா இருக்கும். ஒன்னு ரெண்டு இல்ல, நிறைய வரும். யாருக்கு?
நீதிமான்
நீதிமானுக்கு. இப்ப சொல்றாங்க எல்லாமே உலகத்துல கெட்டவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க, நல்லவன் தான் ரொம்ப கஷ்டப்படுறான்றாங்க. சொல்றாங்க இல்லையா? இங்க பைபிள் என்ன சொல்றது? நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமா இருக்கும். இப்ப உலகத்துல இருக்கிறவங்களை விட்டுருங்க, நமக்கு என்ன ஆண்டவர் சொல்றாருன்னா, அநேகமா இருக்கும், அவைகள் எல்லாவற்றிலும் நின்று கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று.
அவனை விடுவிப்பார்.
அப்படி துன்பங்கள் வரும்பொழுது அவர் வந்து நடுவுல நின்னுக்குவார். என் பையன் என்ன பண்ணு பார்க்கலாம், என் பிள்ளை எதாவது பண்ணு பார்க்கலாம் அப்படின்னு நடுவுல வந்து நின்றுட்டு அது எல்லாத்தையும் ஒண்ணுதான்.
ஹல்லேலூயா.
அதுதான் நீங்க இந்த வசனத்தை நல்லா படிச்சு பாருங்க. அவைகள் நடுவிலே வந்து நின்று, அவைகளின் நடுவிலே நின்று அவனை விடுவிப்பார். பத்து பேர் சேர்ந்து ஒரு சின்ன பையன் அடிக்கிறாங்கன்னா அவங்க அப்பா வந்து என்ன பண்ணுவாரு? போகட நாலு சாத்து சாத்தி எல்லாத்தையும் துரத்தி விடுவாரு. அந்த மாதிரி நீதிமானாய் வாழ்கிறது நிமித்தம் துன்பம் வருதுன்னு சொன்னா நீங்க கவலைப்படாதீங்க. யார் வருவார்? நம்ம அப்பா வருவார்.
ஹல்லேலூயா.
அவர் வந்து நின்று என்ன செய்வார் தெரியுமா? எல்லாத்தையும் அடிச்சு துவசம் வருவாரு, அவனை விடுவிப்பார்.
ஆமென்.
நம்முடைய நம்பிக்கை யார் மேல இருக்கு தெரியுமா? அந்த காலை வேளையில நம்மளை விடுவிக்கிற தேவன் மீது இருக்கிறது.
ஆமென்.
அவர் நம்முடைய தகப்பனா இருக்கிறார். அவர் வருவார், அவர் விடுவிப்பார்.
ஆமென்.
அதுக்கு கீழே பாருங்க போட்டிருக்கு, அவனுடைய எலும்புகளை எல்லாம் காப்பாற்றுகிறார்.
எதெல்லாம் காப்பாற்றுகிறாரா? இன்னைக்கு நோய் வந்துருச்சுன்னா என்ன செய்யறாங்க? எலும்புக்குள்ள ஓட்டை போட்டு அதுல இருக்கிற ஊனை எடுத்து அதை டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிக்கிறாங்க. எலும்புகளை எல்லாம் காப்பாற்றுறார், நரம்புகளை எல்லாம் காப்பாற்றுறார், தசைகள் எல்லாம் காப்பாற்றுகிறார், ஊனை எல்லாம் காப்பாற்றுகிறார், தோலை எல்லாம் காப்பாற்றுகிறார். உச்சந்தலையில இருக்கிற முடியிலிருந்து உள்ளங்கால இருக்கிற ரேகை வரைக்கும் காப்பாற்றுகிற கர்த்தர் தான் நம்முடைய கர்த்தர். அவன் எலும்புகளை எல்லாம் காப்பாற்றுகிறார், அவைகளில் ஒன்றும் முறிக்கப்படுவதில்லை. எலும்பை உடைச்சு இன்னைக்கு நிறைய அறுத்துட்டு இருக்கிறாங்க. அவைகளில் ஒன்று என்ன செய்யப்படுவதில்லை? முறிக்கப்படுவதில்லை. நன்றாய் கவனிங்க, நம்ம நீதிமானா இருக்கிறதுனால பாக்கியவான்கள். ஏன்னா கர்த்தர் வந்து நமக்கு விடுதலை கொடுக்கிறார். துன்மார்க்கருக்கு விடுதலை கொடுக்கறதுக்கு ஆளே இல்லை. அவங்க நல்லா தான் இருக்கிறாங்க, திடீர்னு பார்த்தா காணா போயிடுறாங்க. நமக்கு நிறைய வருது, கர்த்தர் விடுவிச்சு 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 நம்மளை காப்பாற்றி என்ன செய்யறாரு? உயர்ந்த அடைக்கலத்துக்கு கொண்டு போயிட்டே இருக்கிறார். இந்த காலை வேளையில தேவனுடைய வார்த்தை கேட்கிற நீங்கள் உங்கள் வாழ்க்கையில நம்பிக்கையை கட்டி எழுப்ப வேண்டும். The foundation of Christian is faith. அதை கட்டி எழுப்பணும். நம்ம ஒரு நாள் சோர்ந்து போய் உக்காந்துடக்கூடாது. ஒரு நாள் ஐயோ அப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு, ஒண்ணுமே ஆகாது. கர்த்தர் விடுவிப்பார், கர்த்தர் விடுவிப்பார், கர்த்தர் விடுவிப்பார், கர்த்தர் விடுவிப்பார். அவ்வளவுதான். நம்ம மனசுல அந்த தைரியம் இருக்கும்பொழுது, தேவன் விடுவிப்பார்ன்ற தைரியம் இருக்கும்பொழுது, யாரெல்லாம் விசுவாசத்தோடு பேசுறாங்களோ அவங்களுக்காக பரலோகத்திலிருந்து தூதர்களை அனுப்பி ஆண்டவர் செய்ய வேண்டிய காரியத்தெல்லாம் செஞ்சு முடிச்சிருவார். நமக்கெல்லாம் செக்யூரிட்டி எங்க இருந்து வருது? பரலோகத்திலிருந்து வருது. அங்கிருந்து ஏஞ்சல்ஸ் வருவாங்க, அவங்க எல்லாத்தையும் போஷிப்பாங்க. நீங்க ஒரு நாளும் சோர்ந்து போகவே கூடாது. ஆனா கீழே, அதுக்கு கீழே ரெண்டு வசனம் இருக்கு பாருங்க, இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு, அதையும் கூட வாசிக்கிறேன். தீமை துன்மார்க்கனை கொல்லும், நீதிமானை பகைக்கிறவர்கள் குற்றவாளி ஆவார்கள். எதிரிகளுக்கு நடக்கிற விஷயங்கள் பேசுறார். அதுக்கு கீழே பாருங்க, கர்த்தர் தமது ஊழியக்காரரின் ஆத்துமாவை மீட்டுக் கொள்கிறார், அவரை நம்புகிற ஒருவன் மேலும் குற்றம் சுமராது. இதை விட பெரிய ஆசீர்வாதம் என்ன வேணும்? இந்த காலை வேளையில பணபலம் நமக்கு தேவையில்லை, மனபலம் வேணும். பணம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மனபலம் வரும்னு சொல்ல முடியாது. ஆனா மனபலம் இருக்கிறவங்களுக்கு இந்த உலகத்தில் இருக்க சகல ஆசீர்வாதம் அவங்க காலுங்கீழ வந்து விழும். கர்த்தர் அப்படி செய்வார். இந்த காலை வேளையில நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நீங்க கவலையே படாதீங்க. உங்க கூட நிக்கிற ஒருத்தர் இருக்கிறார், அவர் உங்கள் தகப்பன். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். எங்கள் அன்பு நிறைந்த தந்தையே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உம்முடைய இடத்துல வருகிறோம். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாய் இருக்கும். அவைகள் கர்த்தர் அவனை அவைகள் எல்லாவற்றையும் நின்று அவனை விடுவிப்பார் என்று சொன்னீரே. விடுதலையாக்கும் உம்முடைய கரத்துக்காக, உம்முடைய அன்புக்காக கோடான கோடி நன்றியை சொல்லுகிறோம்.
இந்த காலையில வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவரும் புதுப்பிக்கப்படுவார்களாக, தைரியம் அடைவார்களாக, உம்முடைய ஆசீர்வாதத்தில் முன்னேறி செல்வார்களாக. நீர் அப்படி செய்கிறதுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு முழுமை பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரம் என்று வராது. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.